ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் அய்யனார் கோவில். இது எங் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் பக்கத்தில். ஸோ மிகவும் சக்தி வாய்ந்த ஐயனார்.
ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இந்த சாமி பார்த்தீங்கன்னா இது சப்த கன்னிகள். எங்கள் ஊரில் சக்தி வாய்ந்த சாமி இது ஐயனார். இது நிறைகுளத்து ஐயனார் திருக்கோவிலை சுற்றி உள்ள பிரகாரத்தில் உள்ள கோயில்கள். இது பிள்ளையார். அடுத்தது பேச்சியம்மன், பேச்சியம்மன் திருக்கோவில் பிரகார. அடுத்ததாக விநாயகர், அவருடைய தம்பி முருகன். எங்கள் எந்த ஊரிலும் இந்த மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்தது இல்லை. எங்கள் ஊரில் மட்டும் இந்த மாதிரி கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளார். அடுத்ததாக இது சித்தர் சுவாமி, லாட லாட சன்னாசி சித்தர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது நந்தி பகவான் முன்னாடி அமைந்துள்ளது. அடுத்து குதிரை, இரண்டு குதிரைகள் முன்னாடி காவலாக ஐயனாருக்கு முன்னாடி இரண்டு குதிரைகள் அமைந்துள்ளது. கோயில் பிரகாரத்தின் வெளியே துணையாக கற்பன் அமைந்துள்ளார். ஐயனார் கோயில் முன்பு காவல் தெய்வமாக சுடலையும் கற்பனும் அமைந்துள்ளார். இது பிரகாரத்தின் வெளிப்பகுதி. கோவிலை சுற்றி இயற்கை சூழலும் மற்றும் அது பக்கத்தில் ஆலமரமும் அமைந்துள்ளது. அந்த ஆலமரத்தை காட்டுறோம் பாருங்கள். இது பழங்கால காலத்து ஆலமரம். இது ரொம்ப வருடமாக அமைந்துள்ளது. இதில் இருக்குது. இதை பாருங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துலேருந்து இதில் வந்து விளாண்டுட்டு இருப்போம். இங்கே வந்து அழகாக இருக்கும், நல்ல காற்று, இயற்கை சூழல். அதை தொடர்ந்து பின்னாடி குளம் அமைந்துள்ளது.
அதனால் இந்த கோவிலுக்கு பேர் நிறைகுளத்து அய்யனார். அந்த கோயிலோட சுவரும் அந்த கரையும் ஒன்றாக அமைந்துள்ளது. அதை இப்போது இப்போ எடுத்து தனியாக அமைத்து கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். பாருங்க, எங்கள் ஊரில் மழை பெஞ்சு தண்ணி நிறைய கிடக்கு. நான் சொல்லிட்டேன்.
இத்துடன்
நிறைவு பெறுது இந்த கோயிலோட பிரகாரம். இந்த பிரகாரம் நிறைவடைகிறது. இத்துடன் முடிச்சுக்கிறோம். எங்களுக்கு என்ன ஒரு வேண்டுதல் வைத்தாலும் எங்கள் ஐயனார் கோயிலுக்கு வந்தால் எல்லாம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை கட்டாயம் நடக்கவும் செய்யும்.
என்ற நம்பிக்கை. ஸோ நீங்களும் ஸோ நீங்களும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நீங்களும் வேண்டிக்கோங்க. எங்கள் ஊர் கரிசல்குளம், ஐயாபுரம் கிராமம், தென்காசி மாவட்டம். நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்கள் ஊருக்கு வந்தால் இந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகணும் கட்டாயம்.
Thank you.
Thank you.